வில்லங்க இன்றைக்கும் வருது. நேத்தி மாரி இன்னைக்கு மூஞ்சில் கறியை பூசி அனுப்ப வேண்டியதான்.
என்ன சிரிக்கிறாரு? ஓ சார், நேத்திய மாதிரி இன்னைக்கும் மௌன விரதம் இருக்காரோ? இன்னைக்கு எப்படி மௌன விரதத்தை கலைக்கிறேன் பாரு.
தஞ்சாவூர் பொம்மை போல் தலையை ஆட்டினாலும் சரி, இன்றைக்கும் வாயை திறக்க மாட்டேன்.
டாடி, உன்னை பற்றி எனக்கு ஒரு விஷயம் தெரியும். அதை உன்கிட்ட சொல்லவா இல்லை அம்மா கிட்ட சொல்லவா? உன்கிட்ட சொன்னால் நல்லா இருக்காது, நான் அம்மா கிட்டே சொல்கிறேன். அம்மா.
என்னை பற்றியா? ஒருவேளை அதுவாக இருக்குமோ? ஆ, அதுவாக இருக்காது. ஒருவேளை இதுவாக இருக்குமோ? ஆ, இதுவாகவும் இருக்காது. ஒருவேளை, ஐயோ நித்தி!
என்ன நித்தி சுத்தின்னுட்டு சிரிக்காத, செட் ஆகல.
சரி விடு நித்தி.
நீ தான் என் கையே பிடிச்சிருக்க, நீ முதல்ல விடு.
இல்லை.
என்ன இல்லைன்னு சொல்ல?
ஓகே, என்னை கலாய்ச்சது போதுமா? நேராக பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னை பற்றி அம்மாட்ட என்னமோ சொல்கிறேன்னு சொன்னியே, என்ன? இல்லை, என்னை பற்றி அம்மாட்ட என்னமோ சொல்கிறேன்னு சொன்னியே, அது என்னன்னு கேட்டேன்.
ஓ அதுவா, இங்க வா.
ஆ.
ஒன்றும் இல்லை, உன் மௌன விரதத்தை கலைக்கிறதுக்காக சும்மா சொன்னேன்.
ஆ?
சும்மா சும்மா.
சும்மா?
ம்.
நான் வேற ஏதாச்சும் கேட்டுற போகிறேன் நித்தி.